அமெரிக்கா சமீபத்தில் விதித்த பரஸ்பர வரிகள் இலங்கை எதிர்பார்க்காத பெரிய அதிர்ச்சியான விடயம் எனவும் இலங்கை மீண்டெழும் நேரத்தில் இதை தாங்குவது கடினம் எனவும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
දැන් මේ මොහොතේ අපි ඉස්සරහට ආවිල්ලා තියෙන අභියෝගයක්. දැන් අපේ රටෙන් ඇමරිකාවට යවන භාණ්ඩ වලට 44ක තීරු බදු පැනවීමක් කරලා තියෙනවා. අසාමාන්‍ය විදියට. ඒක ඔවුන්ගේ අයිතිය. හැබැයි ඒක නිසා අපිට පසුබාන්න බෑ. අපට ආපස්සට හැරෙන්න බෑ. මොකද මේක අපට ෂොක් එකක්. අපි නැගිටින්න පටන් ගන්න වෙලාවෙම, ආර්ථිකය ස්ථාවර වෙන්න පටන් ගත්ත වෙලාවෙම, ඩොලරේ ස්ථාවර වෙන්න පටන් ගත්ත වෙලාවෙම අපට ඉකොනොමික් ෂොක් එකක් වැදිලා තියෙනවා. දැන් හැබැයි ආපස්සට දුවන්න බෑ. එහෙනම් අපි දැන් කරන්න ඕන මොකද්ද? අපි සාකච්ඡා කරනවා. අපි ඔවුන්ට අවශ්‍ය ඉල්ලීම් ඉදිරිපත් කරනවා.
இந்த நடவடிக்கை எதிர்பாராதது என்றும் நாட்டின் ஏற்றுமதி அபிலாசைகளுக்கு சேதம் விளைவிப்பதுடன் 44% கட்டண கணக்கீடு நியாயமற்ற நடைமுறை எனவும் குறிப்பிட்டார். இது உண்மையில் ஒரு பெரிய அதிர்ச்சி. இது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று அல்ல. புதிய வரிகள் ஏற்றுமதியை $3 பில்லியன் அதிகரிக்கும் எமது அரசாங்கத்தின் இலக்கை தடுக்கக்கூடும் என தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை பாதியாக குறைப்பதை அடிப்படையாக கொண்டதாக இருந்தாலும் இந்த முறை இலங்கைக்கு விகிதாசாரமாக அபராதம் விதிக்கிறது எனவும் குறிப்பிட்டார். அமெரிக்கா எங்களுக்கு இதை செய்வதற்கு எந்த அரசியல் காரணமும் இல்லை. இந்த நேரம் மிகவும் கடினமானது. நாங்கள் இப்போதுதான் நிலை பெற தொடங்கியிருந்தோம். இந்த நேரத்தில் இலங்கைக்கு தாங்குவது கடினமாக இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக கொள்கைகள் நிலையானதாக இருக்காது. நாட்டின் நுகர்வு முறைகளை கருத்தில் கொண்டு ட்ரம்பின் திட்டம் நீண்ட காலத்திற்கு சாத்தியமற்றதாக இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். அரசாங்கம் சாத்தியமான பொருளாதார தாக்கத்தை மறுபரிசீலனை செய்யும் என்றும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக ராஜதந்திர விருப்பங்களை பரிசீலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார்.